என் செல்ல குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் ஒன்று நடப்பதற்கு அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் ஏற்கனவே நடக்க தொடங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக இந்த நல்ல நாளில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் இப்போது உன் இல்லத்திற்கு வந்து முடிவெடுத்து விட்டேன். இனி நிச்சயமாக அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? என் பிள்ளைக்கு நான் ஒவ்வொரு முறையும் சில நேரத்தை குறித்து கொடுத்து இன்று உனக்கு இது உன் வாழ்க்கையில் நடந்துவிடும் என்று சொல்லும்போது ஒருவேளை உனக்கு நடக்கவில்லை என்றால், அம்மா எனக்கு இது நடக்கவில்லையே, நீ சொன்னது எதுவும் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்கவில்லையே என்று என் பிள்ளை வேதனைப்பட்டாய் அல்லவா? என் தங்கமே, 100 பேர் இந்த வாக்கினை கேட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் அதில் 80 பேருக்கு அன்று நான் சொல்கின்ற வாக்கு பலித்துவிடும். மீதம் இருக்கின்ற 20 பேருக்கு அடுத்த முறை நான் கொடுக்கின்ற வாக்கு நிச்சயமாக பலிக்கும். என் பிள்ளையே, சில காலம் கூடி வந்து அவர்களுக்கான முயற்சியை அதில் சரியாக இருக்கும் போது அன்று நான் கொடுக்கின்ற வாக்கானது அப்படியே அவர்கள் வாழ்க்கையில் நடந்துவிடும். சில தாமதங்கள் ஏற்படுகிறது என்றால் உன்னுடைய முயற்சியில் ஏதோ ஒரு சிறு தாமதம் ஏற்படுகின்றது, ஏதோ ஒரு தடை ஏற்படுகின்றது என்றுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, அந்த தடைகளை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற சில விஷயங்களை என் மூலமாக நிச்சயமாக கேட்டறிந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே குறித்து வைப்பது உன் வராகி நான் என்பதையும் மறந்து விடாதே. அம்மா தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீயே வேண்டாம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் உன் வாக்கினை அதன் பிறகு அம்மா நிச்சயமாக செவி கொடுத்து கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? என் குழந்தைக்கு இதுதான் சரி என்பதையும் நான் அல்லவா தீர்மானித்து விட்டேன். அதனால் நீ தவறான முடிவு எடுத்தாலும் அதை அம்மா ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பிள்ளைக்கு எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? மனதில் இருக்கின்ற பல விஷயங்களையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். இந்த தாயானவள் என்னை சார்ந்துதான் இருக்கின்றது. அம்மா நமக்கு நல்ல வழிகாட்டுவாள், அம்மா நமக்கு நல்லதை செய்து கொடுப்பாள் என்பதை சார்ந்துதானே இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் நீ எதை பற்றியும் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை.
எல்லாம் நமக்கு எப்படி நடக்குமோ என்று சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. நான் இதை இந்த நேரத்தில் முடித்து கொடுக்க போகின்றேன். இன்று நம்பிக்கையோடு என் பிள்ளை உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் எந்த ஒரு விஷயத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் இருக்கின்றதோ, எந்த விஷயத்தை நீ உன் மனது செய்ய வேண்டும் என்று துடிக்கின்றதோ அதை மட்டும் சிந்தித்து கொண்டே இருந்தால் போதும். சர்வ நிச்சயமாக அதை உனக்கு கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும்போது உனக்கே மனது சற்று வேதனையடைகின்றது. என் பிள்ளையே, நீ நன்றாக இருந்தால் எப்படி முன்னேறுவாய் என்று கேட்பார்கள். நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டால் எப்படி இந்த நிலைக்கு ஆளானாய் என்று கேட்பார்கள். என்ன நினைத்தாலும் என்ன நடந்தாலும் விமர்சனங்கள் என்பதற்கு மட்டும் ஒரு நாளும் எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதனால் என்னுடைய குழந்தை எந்த ஒரு விமர்சனத்திற்கும் செவி சாய்த்து விடாதே, எதற்கும் மதிகலங்கி நின்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சரியாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நடக்கவிருப்பதை மாற்ற யாராலும் முடியாது. அதிலும் இன்று நான் நடத்தி கொடுக்க போவதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வராகி யாரென்று உனக்கு காட்ட வேண்டிய காலகட்டம் எப்போதாவது தானே வருகின்றது. நீ சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலையில் இருக்கும்போது அதை நான் உனக்கு நடத்தி காட்டுவேன் அல்லவா? இன்று அந்த சூழ்நிலைதான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்றால், அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்ட நடக்க நினைக்கின்ற விஷயங்களை சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும். சரியான சூழ்நிலையை கண்டு மயங்கி விடாதே. அம்மா இன்று உன்னோடு நல்ல விஷயத்தை இதை நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் உனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் நல்ல அதிசயங்களும் நடக்கும். அதில் உனக்கு உதவி செய்ய வருகின்றவரையும் அம்மா யாரென்று சொல்கின்றேன். இன்று உனக்கு நடக்கவிருக்கின்ற இந்த விஷயத்திற்கு உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்யக்கூடியவர் இந்த வராகினுடைய அம்சமாக ஒருவர் நிச்சயமாக வருவார். என் பிள்ளையே, பல காலமாக உனக்கு ஆபத்துகளில் எல்லாம் நிச்சயமாக உதவி செய்தவர். நீ கஷ்டம் என்று சொன்னால் உனக்கு மனதில் எந்த விதமான தேவையற்ற எண்ணங்களும் இல்லாமல், உன் மீது எந்த ஒரு பொறாமையும் கொள்ளாமல் உனக்கு உதவிகளை செய்து கொண்டிருப்பவர். இன்று அவரின் மூலமாகத்தான் உனக்காக இந்த உதவிகளையும் செய்ய போகின்றேன். எதற்கு உனக்கு உதவி தேவைப்படும் தெரியுமா? என் பிள்ளையே, இன்று நீ நினைத்ததை அடைகின்ற நேரத்தில் உனக்கு சில தடங்கல்கள் நிச்சயமாக வரும். அந்த தடங்கல்களை சரி செய்வதற்கு உனக்கு நிச்சயமாக ஒருவரின் அறிவுரை தேவைப்படும். அந்த நேரத்தில் அந்த அறிவுரையை நிச்சயமாக கிடைக்க பெறுவாய்.
என் பிள்ளை உன்னோடு உடன் இருக்கக்கூடியவர்கள் தெரியாத யாரோ கிடையாது. எப்போதும் உன்னுடன் இருந்து உனக்கு பல உதவிகளை செய்து கொண்டு கொடுத்திருக்கின்றவர்தான். அதனால் என் பிள்ளை இன்று உனக்கு உதவி செய்யக்கூடியவரை இவரை எக்காரணத்து கொண்டும் விட்டு விடாதே. இவரிடத்திலிருந்து உனக்கான எல்லா தேவைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் ஒருவருக்கு ஆறுதலுக்கு நிற்கின்றார், உன் கண்ணீரை துடைக்கிறார் என்றால் எந்த காலகட்டத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன் மனதை சில நேரங்களில் அதிகமாக காயப்படுத்தும் போதும் எதற்காக வருத்தப்பட போகின்றோம் என்று தெரியாமலே உன்னுடைய மனது சில நேரங்களில் வருத்தமடைந்து கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற சில விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள இது போன்ற யாரென்றும் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்வார். நீ உதவிகளை கேட்டுவிட்டால் உன்னுடைய முகத்தை பார்த்தோ உன்னுடைய நடவடிக்கைகளை பார்த்தோ உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டு யார் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்து கொடுக்கிறார்களோ அவர்களைத்தான் காலம் முழுவதும் மறக்கக்கூடாது. அவர்களை ஒரு நாள் விட்டுவிடவும் கூடாது. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பல விஷயங்களை நீ தெளிவாக சந்தித்திருக்கின்றாய். இனிமேலும் இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த விதமான கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்த இந்த வராகிக்கு இந்த சிறிய பிரச்சனையில் மீட்டெடுக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஏதேனும் ஒருவர் ரூபத்தில் உனக்கு நான் உதவி செய்வதற்கு ஆட்களை அனுப்பி கொண்டேதான் இருக்கின்றேன். அம்மா நேரடியாக வந்து உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. தெய்வம் என்பது நேரடியாக வந்தால் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காட்ட முடியாதல்லவா? தெய்வம் உனக்கு உதவிகளை யாரேனும் ஒரு ரூபத்தில் நிச்சயமாக செய்து கொடுப்பார். என் பிள்ளை, இந்த வராகியானவள் அதன் பிறகு எனக்கு நன்றி சொல்வாய் அல்லவா? அம்மா சரியான நேரத்தில் சரியான ஒருவரை அனுப்பி எனக்கு சரியான அறிவுரைகளை நீ கொடுத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன் என்று நிச்சயமாக என் குழந்தை எனக்கு நீ இன்று நன்றி சொல்லத்தான் போகின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையை அனுபவிக்கின்ற இந்த சூழ்நிலை நிச்சயமாக இந்த வராகியின் மூலம் உனக்கு நல்ல தீர்வினை கொடுக்கப்படும். யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் தலையிடாதபடி அம்மா சர்வ நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பேன். எல்லோருடைய எண்ணங்களையும் நீ உன் வாழ்க்கையாக மாற்றாமல் உன்னுடைய எண்ணத்தை உன் வாழ்க்கையாக சரியாக நீ மாற்றிக்கொண்டால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய மனதில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நினைத்ததை விட அற்புதங்கள் எல்லாம் அதிசயமாக நடக்கும்.
என் பிள்ளை இதற்காக நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டோமே என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. அம்மா நடத்தி கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நான் உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.